வணக்கம் நண்பர்களே. maruti suzuki நிறுவனம் பார்த்தோம் அப்படின்னா வேகனார் காரை பேஸ் பண்ணி இப்போ விற்பனையில் இருக்கக்கூடிய இவி Comet காருக்கு போட்டியாக ஒரு சின்ன குட்டி காரை சிட்டி பர்பஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு காரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அது என்ன கார், எவ்வளோ ரேஞ்ச் போகும் அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி இப்போ திரும்ப விட்ட இடத்த டாடா மோட்டார்ஸ் வந்து பிடிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லணும். ஒரு இரு மாதங்களாக வந்து தொடர்ந்து வந்து ஹுண்டாய் தான் வந்து நம்பர் ஒன் இடத்துல வந்து இருந்தாங்க. இப்போ திரும்ப முதல் இடத்த டாடா மோட்டார்ஸ் வந்து பிடிச்சிருக்காங்க. எந்த கார் முதலிடம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி maruti suzuki நிறுவனத்தில் அரேனா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கார்கள் விற்கப்படுற ஷோரூம் தான் வந்து அரேனா ஷோரூம். அந்த ஷோரூமில் விற்பனையில் இருக்கக்கூடிய கார்களுக்கு தீபாவளிக்காக வந்து ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எந்தெந்த கார் மாடலுக்கு எவ்வளோ ஆஃபர் அப்படிங்கிறத பற்றியும், ஃபைனலாக எம்ஜி நிறுவனத்தில் வின்சர் ஈவியில் இன்ஸ்பயர் எடிஷனை இப்போ வந்து விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. லிமிட்டட் நம்பர்ஸில் தான் இந்த காரை வந்து சேல் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. நார்மல் வின்சருக்கும் இந்த இன்ஸ்பயர் எடிஷனுக்கும் என்ன சேஞ்சஸ் அப்படிங்கிறத பற்றி தான் கம்ப்ளீட்டாக இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல வந்து maruti suzuki கொண்டு வர போகிற குட்டி ஈவி காரை பற்றி பார்த்துருவோம். இப்போதைக்கு வந்து விஷன் இ ஸ்கை அப்படின்னு சொல்லிட்டு இந்த காருக்கு வந்து நேம் வச்சுருக்காங்க. ஒரு கான்செப்ட் மாடலில் தான் இப்போதைக்கு வந்து ஷோ பண்ணியிருக்காங்க. இந்த காரை வந்து ஜப்பானில் நடந்த ஆட்டோ எக்ஸ்போவில் வந்து ஷோ பண்ணியிருக்காங்க. வேகனர் காரை பேஸ் பண்ணியிருக்கு. மெயின் அந்த பேஸ் மட்டும் தான் வேகனாரை ஒத்து இருக்கும். மற்ற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாடர்னாக ஃபீச்சரிஸ்டிக்காக வந்து கொடுத்துருக்காங்க. அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து கம்ப்ளீட்டாக புதுசாக நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பிக்சல் ஸ்டைலில் லைட்டிங் எலமெண்ட்ஸ் வந்து வருது. சி ஷேப்பில் எல்இடி டிஆர்எல் வந்து வருது. ஃப்ரண்ட்டில் க்ளோஸ்டு டைப்பில் வந்து கிரில் செட்டப் வந்து கொடுத்துருக்காங்க. பம்பர் வந்து ஃப்ளாட்டாக வர மாதிரி வந்து இருக்குது. அதேமாதிரி கலர்ஸும் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்க்காத கலர்ஸாக அட்ராக்டிவான கலர்ஸ் வந்து இந்த காருக்கு வந்து கொடுக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி பார்த்தோன்னா ரெட்ராக்ட் பண்ணுற மாதிரி டைப்பில் வந்து டோர் ஹேண்டில் வந்து கொடுக்குறாங்க. வீல்ஸ் வந்து பிளாக் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. அலாய் வீலோட டிசைன் வந்து புதுசு. ஏ பில்லர், பி பில்லர் இது எல்லாமே வந்து பிளாக் கலரில் தான் வந்து கொடுக்குறாங்க. ஃப்ளாட் ரூஃப் வந்து கொடுக்குறாங்க. சி ஷேப்பில் வந்து டெய்ல் லைட் வந்து வருது. ரியர்லையுமே நமக்கு வந்து பம்பர் வந்து ஃப்ளாட்டாக வர மாதிரி கொடுக்குறாங்க. விண்ட்ஸ்க்ரீன் வந்து நல்லா வைடாக இருக்கிற மாதிரி வந்து இருக்குது. ஸ்பாய்லர் செட்டப் வந்து கொடுக்குறாங்க. அந்த ஸ்பாய்லர் மவுண்டட் ஸ்டாப் லாம்ப் வர மாதிரி வந்து கொடுக்குறாங்க. சின்ன காராக இருந்தாலுமே நல்லா ஸ்டைலிஷாக இருக்க மாதிரி தான் இந்த காரை வந்து உருவாக்கியிருக்காங்க. டைமென்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா மூவாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு எம்எம் லாங் லென்த்து வரும். ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு எம்எம் வித்து, ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சு எம்எம் ஹைட் வரும். இப்போ இந்த டைமென்ஷன்ஸ் வந்து எதை பேஸ் பண்ணியிருக்குன்னா நம்ம ஜப்பானில் வேகனார் கார் வந்து ஆல்ரெடி விற்பனையில் இருக்குது. அந்த மாடலை பேஸ் பண்ணி தான் வந்து டைமென்ஷன்ஸ் அடிப்படையில் வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. இன்டீரியராக போனோம் அப்படின்னா நல்லா ஃபியூச்சரிஸ்டிக்கான ஒரு கேபின் நமக்கு வந்து கிடைக்கும். த்ரீ ஸ்போக்கில் ஸ்டேரிங் வீல் வந்து கொடுக்குறாங்க. பட்டன்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது. டிரைவர் டிஸ்பிளே மற்றும் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டிஜிட்டலில் வர மாதிரி வந்து கொடுக்குறாங்க. சீட்டு ப்ளஸ் அந்த கேபின் எல்லாமே வந்து ஒரு ப்ரீமியம் டச்சில் இருக்கிற மாதிரி maruti suzuki வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. ஒரு முறை வந்து ஃபுல் சார்ஜ் பண்ணோன்னா இரநூத்தி எழுபது கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் போகுங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போதைக்கு வந்து குட்டி இவி கார் இந்தியாவில் எது இருக்குது அப்படின்னா நமக்கு எம்ஜியில் Comet இருக்குது, டாட்டாவில் டியாகோ வந்து இருக்குது. அந்த ரெண்டு கார் மாடல்களுக்கு போட்டியாக பார்த்தீங்கன்னா இந்த இ ஸ்கை அப்படிங்கிற ஒரு காரை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அடுத்த அப்டேட், டாடா மோட்டார்ஸ் திரும்ப முதலிடம் பிடிச்சிருக்காங்க.
நெக்ஸான் காரை வச்சு தான் அந்த முதலிடம் பிடிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். எஸ்யூவி கார்கள் அப்படின்னாலே ரொம்ப ஒரு சூப்பரான செக்மெண்ட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா முன்னாடி வந்து சில சில செக்மெண்ட் அப்படின்னா மாருதி கார்கள் மட்டும்தான் வந்து டாப் ஃபைவ்க்குள்ளே டாப் டென்னுக்குள்ளே இருக்கும். இப்போ நிலமை அப்படி இல்லை, பயங்கர டஃப் போயிட்டுருக்கு. இப்போ இந்த அதிகமாக விற்பனையான எஸ்யூவி கார்கள் செப்டம்பர் மாதம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே ஒரு டாப் ஃபைவ் பார்ப்போமே. அதில் வந்து அஞ்சாவது இடத்துல மாருதியில் ஃப்ரான்ஸ் கார் வந்திருக்கு. பதிமூணாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு கார்கள் விற்பனை ஆயிருக்கு. நாலாவது இடத்துல டாடா பஞ்ச் கார் இருக்குது, பதினஞ்சாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒரு கார் விற்பனை ஆயிருக்கு. மூணாவது இடத்துல ஸ்கார்பியோ இருக்குது, பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு கார்கள் விற்பனை ஆயிருக்கு. ரெண்டாவது இடத்துல கிரெட்டா இருக்குது, பதினெட்டாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒரு கார்கள் விற்பனை ஆயிருக்கு. லாஸ்ட் ரெண்டு மூணு மாதங்களாக இந்த வருஷத்துலேயே நிறைய முறை பார்த்தீங்கன்னா கிரெட்டா தான் முதலிடம் பிடிச்சது. இப்போ கிரெட்டாவை பெண்ணுக்கு தள்ளி நெக்ஸான் வந்து முதலிடம் பிடிச்சிருக்கு. நெக்ஸான் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு கார்கள் வந்து விற்பனை ஆயிருக்கு. நம்ம கடந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கம்பேர் பண்ணுறப்ப ஆல்மோஸ்ட் வந்து ஒரு பதினோராயிரம் கார்கள் இந்த வருஷத்தில் அதிகமாக விற்பனை ஆயிருக்கு. அதுலேயும் இப்போ இது வந்து செப்டம்பர் மாத டேட்டா. இப்போ ஆகஸ்ட் போனோம் அப்படின்னா நெக்ஸான் ரெண்டாவது இடத்த வந்து பிடிச்சது. அப்படியே இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் ஜூலை போனோம்னா நெக்ஸான் வந்து டாப் ஃபைவ்க்குள்ளே வந்து இல்லை. பட் இப்போ வந்து திரும்ப நெக்ஸான் அந்த ஒரு கிரேஸ் வந்திருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா நெக்ஸானுக்கு கடந்த வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல சேல் ஆனிச்சு, இந்த வருஷத்தில் கொஞ்சம் ட்ராப் ஆனிச்சு. இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா கிரெட்டாவை வந்து பின்னுக்கு தள்ளி டாடா மோட்டார்ஸ் வந்து முதலிடம் பிடிச்சிருக்காங்க. அந்த முதல் அஞ்சு இடம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து ரெண்டு டாடா கார் இருக்குது, ஒரு ஹுண்டாய் கார் இருக்குது, ஒரு mahindra கார் இருக்குது, ஒரு மாருதி கார் வந்து இருக்குது. அப்போ வந்து மல்டிபிள் பிராண்ட் அப்படியே மாறி மாறி வருது. ஸோ அந்த மாதிரி ஒரு செக்மெண்ட்டாக எஸ்யூவி செக்மெண்ட் வந்து இப்போ வந்து போயிட்டுருக்கு. அடுத்த அப்டேட், மாருதி அரேனா ஷோரூமில் இருக்கக்கூடிய கார் மாடல்களுக்கான தீபாவளி ஆஃபர். ஆல்டோ கே டென் மற்றும் செலரியோ இந்த ரெண்டு காருக்கும் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. இது உண்மையிலே வந்து பெரிய டிஸ்கவுண்ட் தான். ஏன்னா இந்த ரெண்டு கார்களுமே ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கார்கள். ஃபஸ்ட் டைம் வந்து பையர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, மிடில் கிளாஸ் ஃபேமிலி கார் வாங்க போகிறாங்கன்னா இந்த கார்களை பெரும்பாலும் சூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நிலமை மாறிட்டு வருது. அப்படி இருக்கிறப்ப இந்த ரெண்டு கார்களுக்கும் அதிகமான டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க, ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து எஸ்பிரஸோ எஸ்பிரஸோ காருக்கு வந்து நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. வேகனார் வேகனார் வந்து பெரும்பாலும் நம்ம வீடியோக்களில் பல முறை சொல்லிகிட்டே இருக்கோம். உங்கள் வீட்டில் வயசானவங்க இருக்காங்க, அவங்கள அதிகமாக காரில் அழைச்சிட்டு போவீங்கன்னா வேகனார் வாங்கலாம். ஏன்னா ரூஃப் வந்து நல்லா ஹைட்டான ஒரு காரு, வயசானவங்க ஏறி உள்ளே கம்ஃபர்டபுளாக வந்து உட்கார முடியும். அதுக்கேற்ற மாதிரி கேபின் செட்டப் வந்து இருக்கும். ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூபாய் வரைக்கும் வேகனாருக்கு வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இந்த அரேனா ஷோரூம் கார்களில் அதிகமான டிஸ்கவுண்ட் வேகனாருக்கு தான் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து ஷிஃப்ட்டு ஷிஃப்ட்டு காரை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கக்கூடிய ஒரு ஹேஷ்பேக் அப்படின்னு வந்து சொல்லலாம். சின்ன ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு முக்கியமான நல்ல கார். இந்த ஷிஃப்ட்டுக்கு வந்து நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் நமக்கு டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஷிஃப்ட்டு ஷிஃப்ட்டு இன்ஜின் தான், ஷிஃப்ட்டை பேஸ் பண்ண ஒரு மாடல் தான் வந்து டிசையர். பட் டிக்கியோட நமக்கு வந்து வரும். பின்னாடி வந்து பூட் ஸ்பேஸ் மட்டும் அடிஷ்னலாக அதிகமாக வந்து கிடைக்கும். டிசையர் காருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து பிரெஸ்ஸா பிரெஸ்ஸா பொறுத்த வரைக்கும் வந்து எஸ்யூவிக்கல்ல அதுவும் அரேனா ஷோரூமில் நல்லா மூவ் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு மாடல். பிரெஸ்ஸாவுக்கு முப்பத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து ஃபைனலாக எக்கோ வேன் டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு மாடல். எக்கோவுக்கு நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. எர்டிகா நல்லா சேல் ஆகிட்டு இருக்கு இப்போ. அதுவும் வந்து இப்போலாம் எல்லாருமே ட்ரிப்பை என்ஜாய் பண்ணி ஃபேமிலியாக போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் எர்டிகாவுக்கு வந்து எந்த ஆஃபரும் வந்து கொடுக்கல. ஃபைனல் அப்டேட் பார்த்தோம்னா எம்ஜி நிறுவனம் வந்து வின்சரில் இன்ஸ்பயர் எடிஷன் அப்படின்னு சொல்லிட்டு நியூ எடிஷன் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதற்கு முன்னாடி வந்து டாப் வேரியண்ட்டாக வின்சர் இவியில் வந்து எசன்ஸ் அப்படிங்கிற ஒரு வேரியண்ட் வந்து இருந்துச்சு. அந்த எசன்ஸ் வேரியண்ட்டை விட முப்பத்தி அஞ்சாயிரரூவா அதிகமான விலையில் இந்த இன்ஸ்பயர் எடிஷன் வந்து இப்போ விற்பனைக்கு வந்திருக்கு. சரி, முப்பத்தஞ்சாயிரம் அதிகம் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். முதல்ல வந்து பெயிண்ட் ஸ்கீம் வந்து புதிய பெயிண்ட் ஸ்கீம் வந்து கொடுத்துருக்காங்க. டிவல் டோன் ஃபினிஷில் பெயிண்ட் ஸ்கீம் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து pearl white with starry black, white and black காம்பினேஷனில் வர மாதிரி பெயிண்ட் ஸ்கீம் நமக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி காஸ்மெட்டிக் அப்டேட் நிறையா இருக்குது. பதினெட்டு இன்ச்சில் அலாய் வீல் பிளாக் கலரில் வர மாதிரி அலாய் வீல் வந்து கொடுக்குறாங்க. ரோஸ் கோல்டு கலரில் வந்து அசைன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அது வந்து எங்கெங்கே வருது அப்படின்னா கிளாடிங்கில் வந்து வருது. அது மாதிரி இன்டீரியரும் சின்ன சின்ன இடங்களில் வந்து வர மாதிரி வந்து கொடுக்குறாங்க. பிளாக் கலரில் ஓஆர்விஎம் வந்து வருது. அது வந்து இந்த இன்ஸ்பயர், இது வந்து இன்ஸ்பயர் எடிஷன் அப்படிங்கிறதுனால அதற்கான பேட்சிங் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே காஸ்மெட்டிக்காக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிடைக்கும். அடுத்து வந்து இன்டீரியராக உள்ளே போனோம் அப்படின்னா சீட்ஸ் வந்து புது கலரில் வந்து கொடுக்குறாங்க. நார்மலாக வந்து எசன்ஸ் அந்த டாப் வேரியண்ட்டில் வந்து பிளாக் கலரில் தான் வந்து இருக்கும். பட் இந்த இன்ஸ்பயர் எடிஷனில் வந்து சங்க்ரியா ரெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரெட் கலரில் வந்து சீட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ பார்க்கவே நல்ல ஒரு ப்ரீமியம் டச்சில் நல்லா இருக்குது. அதேமாதிரி டேஷ் கேம் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இதை தாண்டி நமக்கு அந்த rose gold front grill element வந்து ரோஸ் கோல்டு கலரில் வந்து வருது. அடுத்து வந்து custom three D floor mat வந்து கொடுக்குறாங்க. அது வந்து இன்ஸ்பயர் பிராண்டிங்கோடு வந்து வருது. அது மாதிரி குஷன்ஸும் வந்து கொடுக்குறாங்க. ரியர் விண்டோவில் வந்து சன் ஷேட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. லெதர் கீ கவர் வந்து கொடுக்குறாங்க. பம்பர் கார்னர் ப்ரொடெக்டர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்பயர் எடிஷன்லாம் நமக்கு வந்து கிடைக்கும். இதை தாண்டி மற்ற சேஃப்டி விஷயங்கள்லாம் ஆல்ரெடி இருந்தது தான். நமக்கு ஆறு ஏர்பேக் வந்துடும். Electronic stability control, hill start, hill descent control, rear parking sensor, electronic parking brake with auto hold வசதி, டயர் ப்ரெஷர் மானிட்டரிங் சிஸ்டம், முந்நூற்றறுபது டிகிரி கேமரா, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாம் ஆல்ரெடி இருந்தது. அதெல்லாமே இந்த இன்ஸ்பயர் மாடலே நமக்கு வந்து கண்டினியூ ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா இப்போ நம்ம வந்து பாஸ் அந்த ஒரு சர்வீஸ் மூலமாக எடுத்தோம்னா பே நம்ம வந்து பேட்டரியை வந்து சப்ஸ்கிரிப்ஷன் பேசிஸில் எடுத்தோம் அப்படின்னா பன்னெண்டு புள்ளி அறுபத்தி நாலு லட்சம் விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. இல்லை உங்களுக்கு பேட்டரியோடு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா பதினாறு புள்ளி அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் விலையில் இந்த இன்ஸ்பயர் எடிஷன் விற்பனைக்கு வந்திருக்கு. நன்றி.